Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜிடேபிள்லாம் சேர்த்து பிசிபேளாபாத் சாம்பார் சாதம் சூப்பரான டேஸ்ட்டில் ஈஸியான ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு தக்காளி, ரெண்டு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா எல்லாம் கொஞ்சம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கொடை மிளகா ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கேரட்டும் ஒரு பத்து பீன்ஸும் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இது கூடிய இன்க்ரீடியன்ஸு. இது தாளிப்புக்கு தாளிப்பு வடகம், சீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு ஒரு மூணு காஞ்ச மிளகா வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு ஃப்ளேவர் தரும், அதுக்காக இது ரெண்டுமே சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன சைஸ் அளவு புளி எடுத்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வேக வைக்கிறதுக்காக அரிசி, சாப்பாடு அரிசி ஒரு கப்புனா அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச பச்சை பட்டாணி இருக்குல்ல, அதை வந்து நான் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா இதோட சேர்த்து வேகும் போது தான் வேகும், இல்லை தனியாக வேக வச்சாவது எடுத்துக்கணும். நம்ம வந்து இதோட சேர்த்து போட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் வெந்து கிடைக்கும். அதனால் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு முங்குற அளவுக்கு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூன்லேருந்து அதாவது கொஞ்சம் இதுக்கேற்ற அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம தாளிக்கும் போது அது கூட வந்து மிச்சத்தை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், பெருங்காயம்லாம் இதில் சேர்க்க விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் சாதத்தோடு சேர்க்க மாட்டேன், அதனால் நான் தாளிப்புக்கு எல்லாமே சேர்க்கும் போது ஒன்றா சேர்த்துக்க போகிறேன். இதை மூடிக்கலாம். இப்போ இதை மூடிட்டு விசில் வச்சுட்டு இது எப்படி வந்து வேகுதோ வேகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம தாளிப்புக்கு என்னன்றதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வெந்துட்டே இருக்கிறதுக்குள்ளே இதில் கடாயில் கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், ஒட்டாமல் நல்லா கொஞ்சம் நல்லா கலந்த மாதிரி வரும். அது கொல கொலன்னு இருக்கும்போது நம்ம தண்ணி கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிட்டோன்னு வைங்களேன், அது பிசு பிசுப்பாக இருக்கும். அதனால எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றிக்கிறேன். இது கூட வந்து நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருந்த கடுகு, வெந்தயம், சீரகம், மிளகு, தாளிப்பு வடகம், வரமிளகா, அப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாம். இது கூட பெருங்காயமும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். நம்ம பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா வேக வச்சதுலேயும் நம்ம சேர்க்கல, அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். சாம்பார் சாதத்தை பொறுத்த வரைக்கும் பெருங்காயம் தான் நல்லா டேஸ்ட்டே கொடுக்கும். அதனால் அதை நல்லா சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லா காய்கறியும் சேர்த்து இதில் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு அதுக்குள்ளே புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் புளி தண்ணியை கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டியும் கரைச்சி ஊற்றினேன், அது உங்ககிட்ட காட்ட முடியல. இப்போ ரெண்டாவது வாட்டியும் கரைச்சி ஊற்றிட்டேன், அவ்வளோதான். இதை வந்து சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு கொஞ்சம் உப்பு காரம்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிச்சுட்ருக்கு புளி தண்ணியோட சேர்ந்து. இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா சாதத்தோடவே சேர்த்து நமக்கு உப்பு தேவைப்படும், காரம், அதுக்காக சேர்த்தாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சாதத்துக்கு தேவையான அளவு சாதத்தில் உப்பு சேர்த்துட்டோம். இப்போ இந்த சாம்பார் தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ விசில் வந்துட்டுருக்கு. ஒரு அஞ்சு விசில் கிட்ட வச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா அந்த பச்சை வாசனை போக, மிளகாத்தூளோட பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதுவும் வெந்து வந்ததுன்னா இதையும் அதையும் சேர்ந்து நம்ம கலந்து நெய் போட்டு கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா நம்மளோட சூப்பரான சாம்பார் ரைஸ் ரெடி. இப்போ அஞ்சு விசில் வச்சுருந்தேன். பருப்பு, அரிசி, அப்புறம் வந்து இந்த பச்சை பட்டாணி இது எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு விசிலுக்கு வச்சு இறக்குனேன். இந்த அளவுக்கு நமக்கு ரெடி ஆயிருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த கொதிச்சிட்டு இருக்குல்ல இந்த சாம்பார் வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இந்த சாம்பார் எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இதை நல்லா வந்து கலந்து கொடுத்தாச்சு. கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றியாச்சு. அந்த எல்லா சா சாம்பாருக்கு வேக வச்ச எல்லாத்தையும் காயுமே ஒன்றா கலந்து ஊற்றியாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், தண்ணி கலந்து ஊற்றி இந்த அளவுக்கு லிக்விடாக இருக்கணும். அப்போ தான் திரும்பி விசில் ஒரு மூணு விசில் போட்டு ஆஃப் பண்ணும்போது நமக்கு நல்லா வந்து அடி பிடிக்காமல் நமக்கு சூப்பரான சாம்பார் சாதம் கிடைக்கும். இந்த அளவுக்கு வெற வெறையாக இருக்கக்கூடாது, இன்னும் குழஞ்சி கிடைக்கணும். அதுக்காக ஒரு மூணு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த சூட்லேயே வந்து நம்ம நெய்யை மெல்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாட்டில் காலியான பாட்டிலில் நம்ம எல்லாத்தையுமே இது உள்ளே போட்டு கூட நம்ம இதில் ஊற்றிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், எல்லாத்தையுமே நெய்யை இதுக்குள்ளே மெல்ட் ஆகி எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். கலந்து கொடுத்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம மூணு விசில் வச்சு எடுத்த பிறகு இந்த அளவுக்கு நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் லிக்விடாக தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் ஆறின பிறகு அதுவும் கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா நெய் வந்து கொஞ்சம் நல்லா நான் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் நெய் ஏற்கனவே நிறைய ஊற்றியாச்சு, அதனால் நான் இப்போ வந்து அப்படியே சர்வ் பண்ணுறேன். குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷாகவும் நல்லா இதுவாகவும் இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். இது கூட ஒரு ஊறுகாய் அப்பளம் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.